அஸ்ஸலாமு அலைக்கும். நாம வாழப்போற இந்த உலகத்தோட கடைசி காலத்துல வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோதனை, மனித வரலாற்றிலேயே நடக்கப் போற மாபெரும் குழப்பம், அதுதான் தஜ்ஜாலுடைய வருகை. அவனோட சூழ்ச்சியிலையும் மாயாஜாலத்திலையும் சிக்கி நம்மளோட ஈமானை, நம்ம நம்பிக்கையை இழந்துடுவோமோன்னு ஒரு சின்ன பயம் உங்க மனசுல இருக்குதா? கவலையே படாதீங்க. அந்த பயங்கரமான சோதனையிலிருந்து நம்மையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதுதான் இந்த ஒரு சக்தி வாய்ந்த துஆ. தஜ்ஜால் வருவதற்கு முன் நாம இதை மனப்பாடம் செஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். தஜ்ஜால், அதாவது மசீஹுத் தஜ்ஜால் என்பவன் இறுதி காலத்துல வரக்கூடிய மிகப்பெரிய ஃபித்னா, அதாவது சோதனை. இஸ்லாமிய நம்பிக்கையின்படி அவனுக்கு மக்களை நேரான பாதையிலிருந்து தவற வைக்கிற அபார சக்தி இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. தஜ்ஜால் வரும்போது அவன் மக்களை தன் பக்கம் அழைப்பான். ஆனால் அவன் உண்மையை மறைத்து பொய்யை வெளிப்படுத்துவான். தஜ்ஜாலுடைய வருகை மறுமை நாளின் மிக முக்கியமான அடையாளங்களில் ஒன்னாக பார்க்கப்படுது. அவன் வரும்போது மக்கள் பல விதமான சோதனைகளை சந்திப்பாங்க. இந்த சோதனைகள் எல்லாமே ஒரு விசுவாசியோட நம்பிக்கையை ஆட்டம் காண வைக்கிற அளவுக்கு கடுமையாயிருக்கும். இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலுடைய சோதனையிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடச் சொல்லி நமக்கு ரொம்ப வலியுறுத்தி இருக்கிறாங்க. சரி, இவ்வளவு பெரிய சோதனையிலிருந்து தப்பிக்க என்னதான் வழி? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த மிக முக்கியமான வழிதான் இந்த துஆ. அவங்க நம்ம தொழுகையோட கடைசியில இந்த துஆவை ஓதும்படி நமக்கு கத்துக் கொடுத்திருக்கிறாங்க. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் நரகத்தின் வேதனையை விட்டும், கப்ருடைய வேதனையை விட்டும், வாழ்வு மற்றும் மரணத்தின் சோதனைகளை விட்டும், மசீஹுத் தஜ்ஜாலின் தீய சோதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துஆ வெறும் வார்த்தைகள் இல்லை. இது நம்ம நம்பிக்கையை இன்னும் பலப்படுத்தும் ஒரு ஆயுதம். தஜ்ஜாலுடைய சூழ்ச்சியில சிக்கி நம்ம ஈமானை இழக்காமல் இருப்பதற்கு இந்த துஆ ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. இதோ அந்த துஆ. اللهم إني أعوذ بك من عذاب جهنم ومن عذاب القبر ومن فتنة المحيا والممات ومن شر فتنة المسيح الدجال. இறைவா, நான் உன்னிடம் நரகத்தின் வேதனையிலிருந்தும் கப்ரின் வேதனையிலிருந்தும் வாழ்வு மற்றும் இறப்பின் சோதனையிலிருந்தும் தஜ்ஜாலால் ஏற்படும் குழப்பத்தின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன்.
இந்த துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்துக்காக, அதாவது நமக்காக கற்றுக் கொடுத்த ஒரு பரிசு. இதை ஓதும்போது இதனுடைய அர்த்தத்தை மனசுல கொண்டு வந்து முழு கவனத்தோட ஓதுறது ரொம்ப முக்கியம். இந்த முக்கியமான துஆவை எப்போ ஓதணும்னா, நம்ம ஒவ்வொரு தொழுகையிலையும் கடைசியாக அத்தஹிய்யாத் ஓதி முடித்த பிறகு சலாம் கொடுப்பதற்கு முன்னாடி ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் இதை ஓதும்படி நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. தினமும் ஐவேளை தொழுகையிலும் இந்த துஆவை ஓதி வரும்போது அது நம்மை அறியாமலேயே நம்ம ஈமானை நாளுக்கு நாள் வலுப்படுத்தும். இது தஜ்ஜாலுடைய சோதனையிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான மிக எளிமையான ஆனால் மிக சக்தி வாய்ந்த ஒரு வழி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இந்த துஆவை மனப்பாடம் செஞ்சு அவங்களுடைய ஈமான பாதுகாத்துக்க இது ஒரு காரணமா அமையட்டும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. ஆக தஜ்ஜாலுடைய சோதனை எவ்வளவு பெரியதுன்னும் அதிலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ள இந்த துஆ எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு பார்த்தோம். இந்த துஆவை மனப்பாடம் செய்ய நாம எல்லாரும் முயற்சி செய்வோம். எல்லாம் வல்லல்லாஹ் நம் அனைவரையும் தஜ்ஜாலின் சோதனையிலிருந்தும் மற்ற எல்லா விதமான சோதனைகளிலிருந்தும் பாதுகாப்பானாக. ஆமீன். இந்த நேரங்களில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நேரம், ஒரு துஆ உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் இரவின் மூன்றில் ஒரு பங்கு நேரம் இருக்கும்பொழுது நம்முடைய இறைவன் மிகக் குறைந்த வானத்திற்கு இறங்கி, நான் அவருக்கு பதிலளிக்கும்படி என்னை அழைப்பவர் யார்? நான் அவருக்கு கொடுக்கும்படி என்னிடம் கேட்பவர் யார்? நான் அவரை மன்னிக்கும்படி என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் யார் என்று கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் ஒரு துஆ நிராகரிக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாகச் செல்வது அவன் சஜ்தா செய்யும் போதுதான். எனவே அதிகமாக துஆ செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் நின்று தொழுது அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்கும்போது அல்லாஹ் அதை அவனுக்கு வழங்காமல் இருப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதான் சொல்லப்படும் போதும் மழை பெய்யும் போதும் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலைத் தேடுங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளி தனது நோன்பை முடிக்கும்போது செய்யும் பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறந்த பிரார்த்தனை துஆ அரஃபா நாளில் செய்யும் பிரார்த்தனையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒடுக்கப்பட்டவர்களின் பிரார்த்தனையைப் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள், ஏனென்றால் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நோயாளிகளை பார்க்கும்போது அவர்கள் மீது நன்மையை சொல்லுங்கள், ஏனென்றால் உங்கள் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்குப் பிறகும் திக்ர் மற்றும் துஆக்களைச் செய்ததாக கூறப்படுகிறது. துஆ என்பது வழிபாட்டின் சாராம்சம். மேலும் அல்லாஹ் குறிப்பிட்ட நேரங்களில் நமது பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக கருணையின் கதவுகளை திறந்திருக்கிறான். இந்த தருணங்களை தேடுங்கள், அவற்றை நேர்மையுடன் அணுகுங்கள், மேலும் அல்லாஹ் பதிலளிப்பான் என்று முழு நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் இறைவன் என்னை அழைக்கவும், நான் உங்களுக்கு பதிலளிப்பேன் என்று கூறுகிறான். அல்லாஹ் நமது அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொண்டு பதிலளிப்பானாக. ஆமீன். அல்லாஹ்வின் அருளால் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் சில சிறப்பு நேரங்களை நாம் இன்று அறிந்தோம். இந்த நேரங்களை நாம் இழந்து விடாமல் தங்களின் இதயத்தின் ஆழத்திலிருந்து துஆ செய்யுங்கள். ஓர் உண்மையான துஆ, ஒரு உண்மையான அழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வித்தியாசத்தை ஏற்படுத்தும். உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறேன். எவர்கள் என்னை வணங்குவதை விட்டும் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிறுமையடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள். எனவே நேரங்களை தவறவிடாமல் இரவின் மௌனத்திலும் ஜூமா நாளின் சிறப்பான மணி நேரத்திலும் துஆ செய்யுங்கள். உங்கள் உள்ளத்தை திறந்து உங்கள் தேவைகளை அல்லாஹிடம் கொண்டு செல்லுங்கள். நாம் அனைவரும் நம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளும் அந்த மகிழ்வை அனுபவிக்க அல்லாஹ் நம்மை வழிநடத்துவாராக. ஆமீன்.